ஹலோ நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மஹிந்திராவிலேருந்து பேசஞ்சர் ஆட்டோ வந்து காட்டியிருப்பேன். ட்ரியோன்ற ஆட்டோவை, ட்ரியோ ப்ளஸ் அப்படின்ற ஆட்டோ வந்து நம்ம பார்த்துருப்போம். அப்போவே வந்து நான் சொல்லியிருப்பேன், இதில் வந்து இன்னொரு செக்மெண்ட் இருக்குது, கார்கோ செக்மெண்ட் அப்படின்னு. அந்த கார்கோ செக்மெண்ட் தான் இன்றைக்கி வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது மஹிந்திராவில் ஒரு பேசிக்கான கம்மி காஸ்ட்டில் வந்து ஒரு கார்கோ செக்மெண்ட் வண்டி வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ட்ரியோவில் தான் வந்து கிடைக்குது. ட்ரியோவில் ரெண்டு டைப் ஆஃப் கார்கோ ஆட்டோக்கள் வந்து இருக்குது. ஒன்று வந்து treo zor அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி, இன்னொன்று ட்ரியோ ஜோர் கிராண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு வண்டி. அது பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஸ்டீல் பாடியில் டோர் வச்ச மாதிரி ஆட்டோக்கள் வந்து நார்மலாக நீங்கள் ரோட்டில் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஆட்டோ வந்து ட்ரியோ ஜோர் கிராண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அந்த ஆட்டோ வந்து எடுத்துகிட்டு வராமல் இன்றைக்கி ட்ரியோ ஜோரை வந்து நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த ட்ரியோ ஜோர் கிராண்டுன்னு சொல்லக்கூடிய ஆட்டோவில் பேலோடு அப்படின்றது 400 கிலோ, 400 கிலோ பேலோடு வந்து ஏற்றிக்கிற மாதிரி அந்த ஆட்டோவை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஆட்டோவில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 550 கிலோ வந்து பேலோடு வந்து ஏற்ற முடியும். அதாவது 150 கிலோ வந்து அதிகமாக இந்த ஆட்டோவில் ஏற்ற முடியும் அப்படின்றதுனால தான் இந்த வண்டி இன்றைக்கி உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, எப்படி இருக்குது, ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரியான அனுபவங்களை வந்து என்னோடய அனுபவங்களை வந்து உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோவை பற்றி A to Z முழுசாக வந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆட்டோவை வந்து ரிவ்யூக்கு கொடுத்தவங்க தஞ்சாவூரை சேர்ந்த SRS மஹிந்திராவிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய thanks. அதே மாதிரி இன்கேஸ் அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் நான் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நார்மலான ட்ரியோ பேசஞ்சர் ஆட்டோ வந்து நம்ம பார்த்துருப்போம்ல, அதே மாதிரி தான் வந்து ஃப்ரண்ட் லுக்கு வந்து அப்படியே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ஃபைபர் பாடியில் தான் வந்து இந்த ஆட்டோவோட பாடியே வந்து இருக்குது. ஸோ ஃபைபர் அப்படிங்கும்போது இன்கேஸ் இந்த இடத்துல வந்து மட்கார்ட், நாங்கள் லாஸ்ட்டாக வந்து அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இந்த மட்கார்ட்லலாம் வந்து லைட்டாக வந்து ஏதாச்சும் ஒரு கிராக்ஸோ இல்லைனா பட்டு ஏதாச்சும் உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஒரு போர்ஷனை மட்டும் ஈஸியாக ரீப்ளேஸ் வந்து நம்மளால் பண்ணிக்க முடியும் காஸ்ட்டு கம்மிக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இதில் இருக்குது. சரி, ஓகே, இது வந்து ஒரு 550 கிலோ தான் பேலோடு அப்படிங்கும்போது இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? 550 கிலோ வந்து பத்துமா அப்படின்னு உங்கள் மனசில் வந்து ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த 3 வீல் ஆட்டோ நீங்கள் ரோட்டில் பார்க்கக்கூடிய பெரும்பாலான ஆட்டோக்கள் எல்லாமே வந்து 600 கிலோ பேலோடு தான். 600 கிலோ 500 கிலோக்குள்ளே தான் வந்து அந்த ஆட்டோக்களோட பேலோடே வந்துருக்கும். ஸோ அதே லோடு வந்து இந்த வண்டியும் எடுக்கும் அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததாக இந்த வண்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நிறையா இருக்குது. பட் வந்து நம்ம ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பிச்சுட்டு ஒன்று ஒன்றா போகும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாடி வந்து ஹாலஜன் பல்பில் தான் வந்து ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்பர் பிளேட் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. மலையில் போனோம் அப்படின்னா அதுக்கு வைப்பர் வந்து இருக்குது. மஹிந்திராவோட லோகோ இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக ஃபைபர் பாடியில் உங்களுக்கு மட்கார்டும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடிய front tyre. So front tyre அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு சைடில் தான் வந்து சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்விங் ஆர்மோட வந்து இதில் இருக்குது காயில்டு சஸ்பென்ஷன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து பிரேக்கிங் அப்படிங்கிறது ட்ரம் பிரேக் தான். இந்த ஆட்டோ வந்து ஒரு லோ பட்ஜெட் ஆட்டோ, அதனால் கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக்கில் தான் வரும். அதே மாதிரி டயர் சைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3.75க்கு R 12 inch tube tyre தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது டியூப் டயர் தான் இதில் வருது, டியூப்லெஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டயரே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோ தாங்கக்கூடிய ஒரு டயர் தான் இதில் கொடுத்துருக்காங்க, MRF tyres. So 400 kilo வந்து இந்த டயர் தாங்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 வீல், அப்போ அதுவே வந்து 1200 கிலோ வரைக்கும் வந்து போயிடுது. ஸோ மொத்தமாக இந்த வண்டியோட GVW அப்படின்றது கிட்டத்தட்ட 1 டன் வரைக்கும் வருது. ஸோ இதில் வந்து லோடு அப்படின்றது, பேலோடு அப்படின்றது ஒரு 550 கிலோ ஏற்றிக்கலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக அப்படியே வந்து சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரியோ பேசஞ்சர் ஆட்டோவில் வந்து ஃப்ரண்ட்டில் டிரைவர் ஸ்பேஸ் வந்து எவ்வளோ இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு டிரைவர் ஸ்பேஸ் வந்து இதில் கிடைக்கிது. ஸோ இதில் இன்னொரு மேட்ரு வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். இதில் வந்து நான் 2 ஆட்டோக்கள் சொன்னேன் தெரியுமா? ட்ரியோவில் ஜோர் கிராண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோ, அதை நம்ம எடுத்துகிட்டு வரல. ட்ரியோவில் ஜோர் அப்படின்ற இந்த வண்டி, இந்த 2 வண்டிகளில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் சரி, பின்னாடி இருக்கக்கூடிய தொட்டி அது வந்து பிக்கப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைப்பில் வரக்கூடிய வண்டியாகவும் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா டெலிவரி வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே க்ளோஸ்டு கண்டெய்னர் வர மாதிரி வண்டியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த treo zor அப்படின்ற இந்த வண்டி வாங்கும்போது மட்டும்தான் மூணாவதாக ஒரு வேரியண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அதாவது இந்த சைடில் பின்னாடி இருக்கக்கூடிய தொட்டியில் இந்த சைடு வால் மட்டும் இல்லாமல் ஃப்ளாட் பெட்டாக வந்து உங்களால் வாங்க முடியும். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் இந்த ட்ரியோ ஜோரில் வந்து கிடைக்கிது. இந்த ஃப்ளாட் பெட்டை வாங்கி அதில் பின்னாடி வந்து நிறையா மொபைல் குக்கிங் கம்பெனியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஃபுட் ட்ரக் மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட் பெட்டையே கூட வாங்கி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா உங்களால் பண்ணிக்க முடியும். இதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் ஸோ எல்லாமே ஓகே. இந்த வண்டி வந்து ஒரு தடவை சார்ஜ் போட்டால் எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றது எனக்கு முக்கியம்ல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இந்த வண்டி வந்து ஒரு தடவை வந்து, அதாவது ஒரு தடவை சார்ஜ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 50 நிமிஷம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு தடவை வந்து நீங்கள் சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் வந்து ட்ரூ ரேஞ்ச் வந்து கிடைக்கும். 80 கிலோமீட்டர் அப்படின்றது கொஞ்சம் கம்மி தானோ?
அப்படின்னு தோணுதா? 80 கிலோமீட்டர் வந்து கம்மியாக அப்படின்னு சொல்லி கேட்டால் அது ஒரு ஆவரேஜான ஒரு ட்ரூ ரேஞ்சாக வந்து இருக்குது. ஸோ அதுக்காகவே இந்த ட்ரியோசோரில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது, பேட்டரி ஸ்வாப்பபிள் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றது இன்கேஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நெருங்கி போகும்போது உங்களுக்கு வந்து ஷோரூம் சைட்லேருந்து சொல்லுவாங்க. ஸோ அது இருக்குது. பட் இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற வண்டியில் பேட்டரி ஸ்வாப்பபிள்கான ஆப்ஷன் வந்து இல்லை இந்த வண்டியில். பட் வந்து வாங்கும்போது பேட்டரி ஸ்வாப்பபிள் ஆப்ஷன் வேணும் அப்படின்னா அது நீங்கள் தனியாக வந்து கேட்கலாம். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரியை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த டிரைவர் சீட்டுக்கு கீழே தான் வந்து பேட்டரி வந்து பொசிஷன் பண்ணியிருக்காங்க. இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி லித்தியம் அயன் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 7.37 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் வருது. ஸோ இதுக்கு வந்து AIS 156 அப்படின்னு சொல்லக்கூடிய சர்டிஃபிகேஷன் வந்து இதில் இருக்குது. அதாவது இந்த வண்டிக்கு வந்து அந்த பேட்டரிக்கு வந்து ஹீட் டிஸ்சார்ஜு இல்லைனா வந்து எனர்ஜி டிஸ்சார்ஜோ இல்லைனா வந்து short circuit, battery management system இதெல்லாமே உள்ள இன்டகிரேட்டடாக அதில் வரும். எந்த ஒரு இடத்துலையும் வந்து அதாவது ஓவர் சார்ஜ் ஆகிறதோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இருக்கக்கூடாது அந்த பேட்டரியில். அந்தளவுக்கு சிஸ்டம் வந்து உள்ளே பில்ட் பண்ணியிருக்கணும். அந்த ஒரு விஷயம் இருந்தால் தான் இந்த AIS 156 அப்படின்ற சர்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து இந்த பேட்டரிக்கு வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்ததாக பேட்டரியை பற்றி பார்த்துட்டோம். அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு 550 கிலோ வந்து லோடை ஏற்றிக்கிட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டார் தானே. ஸோ இந்த இடத்துல வந்து அப்படியே உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, இதில் வந்து ஏசி இண்டக்ஷன் மோட்டார் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 8 கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் அதே மாதிரி 42 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு மோட்டர் தான் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மோட்டருக்கு IP67 rating வந்து இருக்கிறதுனால நீங்கள் நார்மலாக ஒரு ரோட்டில் தேங்கி கிடக்கிற வண்டி, தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணிகளில் வந்து நீங்கள் வண்டியை ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அந்த மாதிரி வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இங்கே குனிஞ்சு கீழே உட்காந்தோடனே இந்த சேசிஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியுது. எல்லாமே வந்து மைல்டாக ஒரு ரெக்டாங்குலர் டியூப்லேயே வந்து இந்த சேசிஸை வந்து பில்டு பண்ணியிருக்காங்க. அதனாலேயே இதோட சேசிஸோட வெயிட்டுமே வந்து நல்லா கம்மியாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு காஸ்ட் கம்மியில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் அச்சீவ் பண்ணி ஒரு 450 அதாவது 550 கிலோ பேலோட வந்து எடுத்துகிட்டு கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு வண்டியை வந்து வடிவமைக்கிறதுக்கு இந்த வண்டியோட வெயிட்டை கம்மி பண்ணதும் ஒரு ரீசனாக இருக்குது. அடுத்ததாக பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடியும் வந்து முன்னாடி கொடுத்துருக்க அதே டயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 3.75க்கு 6 12 இன்ச்சு டியூப் டயர் தான் வந்து இதில் வருது. 4 போல்ட்டு வீல் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீலும் பார்த்தீங்கன்னா 400 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய ஒரு டயர் தான் வந்து இதில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சஸ்பென்ஷன், ஸோ இதில் வந்து உங்களுக்கு லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு 7 பட்டை, அந்த சைடு 7 பட்டை இருக்க மாதிரி மொத்தமாக ஒரு 14 பட்டை இருக்க மாதிரி இதில் லீஃப் ஸ்ப்ரிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 14 பட்டை அப்படின்றது எல்லாமே வந்து கொஞ்சம் திக்னஸ் கம்மியான பட்டையாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு டக்குன்னு பார்த்தோன்னா என்னென்னா 14 பட்டை எதுக்கு இந்த வண்டிக்கு அப்படின்ற மாதிரி தோணும். பட் கொஞ்சம் திக்னஸ் கம்மியான ஒரு பட்டையாக இருக்கும். ஸோ அதனால் 14 பட்டை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த லோடை வந்து கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு இது எனஃபாக இருக்கிற மாதிரி இந்த லீஃப் ஸ்ப்ரிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக நம்ம வந்து லோடு ஏற்றுறதுக்கு வசதியாக இருக்கக்கூடிய இந்த CARGO பாக்ஸை பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி நீளம் இருக்க மாதிரி ஒரு லென்த்து வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வித்து பார்த்தீங்க அப்படின்னா 4.5 அடி அகலம் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. 1 அடி ஹைட்டு வந்து இருக்கிற மாதிரி இந்த வாலோட ஹைட் வந்து இருக்குது. இன்கேஸ் இதவே வந்து நீங்கள் ஃப்ளாட் பெட்டாக வாங்கினீங்க அப்படின்னா இந்த சைஸுக்கு மட்டும் தான் இருக்கும். அதாவது வெறும் இந்த பெட்டு மட்டும் தான் இருக்கும், இந்த வால் வந்து வராது. இதவே நீங்கள் டெலிவரி வேணால் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். க்ளோஸ்டு கண்டெய்னர், கம்பெனி ஃபிட்டடாகவே வந்து அந்த கண்டெய்னர் பாக்ஸ் வந்து வருது. அந்த கண்டெய்னர் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 அடி ஹைட் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி டோர்லாம் இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. உள்ள கார்கோ பாக்ஸ்க்குள்ளே வந்து இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டிரைவரு, அதுக்கப்புறம் வந்து இதில் இருக்கக்கூடிய செகண்டரி பேட்டரி, இது எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். மோட்டார் வந்து அந்த இடத்துல தான் வந்து பொசிஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாச்சும் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல வந்து டோர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ரியர் ஆக்சிலே வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு வீலையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ரியர் ஆக்சிலே இருக்கும். அந்த ஆக்சிலில் டேரெக்டாக வந்து டிரைவ் இருக்க மாதிரி டேரக்ட் டிரைவ் சிஸ்டமாக இந்த மோட்டாரை வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு செகண்டரி டிசி பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து வண்டியில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர், ஹெட்லைட்ஸு அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பேட்டரியிலேருந்து பவர் சோர்ஸ் வந்து எடுத்துக்குது. இல்லை அப்நார்மலாக வந்து இன்கேஸ் பேட்டரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகுது, எங்கேயாச்சும் ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஆகுது, அதை வந்து மெயின் பேட்டரியிலேருந்து பவரை வந்து கட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த பேட்டரியிலேருந்து பவரை எடுத்து தான் ரிலே வந்து அந்த மெயின் பேட்டரியிலேருந்து வரக்கூடிய சோர்ஸை கட் டவுன் பண்ணும். அதுக்காகவும் இந்த செகண்டரி பேட்டரியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே வந்து வண்டியோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து டெயில் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன் லைட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்க முடியும். இங்கே வந்து ஒரு நம்பர் பிளேட் ஹோல்டரு, அதுக்கான லைட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து லோடிங் அன்லோடிங் அப்படின்றது ரொம்பவே வந்து ஈஸி. ஏன்னா இதில் வந்து 3-வே லோடிங் வந்து பண்ணிக்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய டோரையும் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும், அதே மாதிரி பின்னாடி இருக்கிற டோரையும் ஓப்பன் பண்ணிக்க முடியும், அங்கே இருக்கிற டோரையும் ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து ஒரு லாக் சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 675 mm தான் கீழேருந்து வந்து ஒரு 675 mm தான் வந்து இந்த ஃப்ளாட் பெட்டோட ஹைட்டே வந்து வருது. அதனால் இங்கேருந்து ஏதாச்சும் ஒன்று தூக்கி கேரி பண்ணி இதில் வைக்கணும் அப்படின்னா ஈஸியாக வந்து உள்ளே வந்து வச்சுக்க முடியும். அந்த மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக இந்த கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து ஓட்டுவோம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய ஜாமானங்கள்லாம் வந்து வாங்கிட்டு கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி வந்து சில பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து காய்கறியை ஏற்றிட்டு அவங்க ஏரியாக்குள்ளே மட்டும் சப்ளை பண்ணுற, மார்க்கெட்லேருந்து காய்கறி எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்க ஏரியாக்குள்ளே மட்டும் சப்ளை பண்ணுவாங்க அந்த மாதிரி. இல்லைனா வந்து லோக்கல் ஏரியாவில் மட்டும் டெலிவரி பண்ணுவாங்க. சில ஐட்டம்ஸை வந்து ஈவன் கொரியர் ஐட்டம்ஸை வந்து டெலிவரி பண்ணுற மாதிரியான பிஸ்னஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி பிஸ்னஸ்க்கு இந்த வண்டி வந்து சூட்டபுளாக இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக நான் இவ்வளோ தான் கிலோமீட்டர் வந்து ஓட்ட போகிறேன் அப்படின்றதில் நீங்கள் கான்ஷியஸாக உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக தெரியணும். அப்போது வந்து இந்த வண்டியை வந்து உங்களால் எடுக்க முடியும். ஸோ அப்படியும் இல்லை அப்படின்னா பின்னாடி வந்து சின்னதாக வந்து ஒரு ஃபுட் ட்ரக் வந்து போட போகிறேன், இல்லைனா வீட்டில் வந்து குக் பண்ணிவிட்டு அதை ஒரு இடத்துல கொண்டு போய் செல் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கும் இந்த வண்டி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போவீங்க, இன்னொரு இடத்துல கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டுவீங்க, அங்கே உங்களோட சேல்ஸ் வந்து நடக்கும், முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரிட்டன் வந்து வந்துடுவீங்க. இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷனுக்கும் இந்த வண்டி வந்து பர்ஃபெக்டாக வந்து சூட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஒரு ஈவி ஆட்டோக்கு வந்து நம்ம மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டாப்பில் தான் வருது. இப்போ ட்ரியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் டாப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதில் வந்து சாஃப்ட் டாப் அப்படின்ற ஆப்ஷனே இல்லை, மேலே வந்து ஹார்ட் டாப் தான் வந்து இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவில் இந்த இடத்துல தான் வந்து ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். அது வந்து காமனாக 3 வீல் எப்படி இருக்கோ அதே சைஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இதுதான் வந்து டிரைவரோட சிட்டிங் ஸ்பேஸு. இது நார்மலாக ட்ரியோவில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது. ட்ரியோ பேசஞ்சரில் பார்த்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி டியூபுலரில் தான் வந்து ஃபுல்லாகவே பாடி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க சுற்றி. அதே மாதிரி ஃபைபர் இந்த மேலே இருக்கக்கூடிய இதெல்லாமே வந்து போல்ட்டிங் வந்து இதில் பண்ணியிருக்கிறத வந்து பார்க்க முடியும் எல்லா இடத்துலையும். அதனால் ஏதாச்சும் ஒரு இடத்துல டேமேஜ் ஆச்சுன்னா அந்த ஃபைபரை மட்டும் அப்படியே ஈஸியாக வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும். மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி ஃபைபர் தான், அதை அப்படியே வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இதுக்கான மோட்டர் வந்து வருது. அதே மாதிரி உள்ளே இப்படி ஏறி உட்காரும்போது கன்வீனியண்ட்டாக வந்து உட்கார முடியுது. ஏன் அப்படின்னா சில ஆட்டோக்களில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கும் காலை. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து இந்த ஹேண்ட் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இதுதான் வந்து உங்களுக்கு ஹேண்ட் பாரு. ஸோ இதில் வந்து லெஃப்ட்டு ரைட்டு இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க, ஹார்ன் வந்து கொடுத்துருக்காங்க, ஹை பீம் லோ பீம் வந்து அதுக்கான பட்டனு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஃபார்வேர்டு நியூட்ரலு ரிவர்ஸ் இருக்க மாதிரி மோடுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த டைப்பில் வந்து கியருக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பூஸ்ட் மோடு, எக்கனாமிக் மோடுன்னு சொல்லிட்டு ரெண்டு மோடு இருக்குது. இதில் எக்கனாமிக் மோடில் போட்டிங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வேகத்து வரைக்கும் போகும். அதே மாதிரி பூஸ்ட் மோடில் போட்டிங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் வந்து வேகம் போகிற மாதிரி இந்த ஆட்டோவை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதில் எக்கனாமிக் மோடில் போட்டு போகும்போது தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு ரேஞ்ச் வந்து கிடைக்கும். அது 80 கிலோமீட்டர் அப்படின்றது அச்சீவ் ஆகும். இந்த இடத்துல தான் வந்து கீ போடுறதுக்கான ஸ்லாட் இருக்குது. இந்த கீயை வந்து ஆன் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ஆன் ஆகிறது பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து டிஸ்டன்ஸ் டு எம்டி எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகுது அப்படின்றத காட்டுது. கீழே வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடோமீட்டர் ரீடிங் வந்து காட்டுது, எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குன்ற காட்டுற மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே ஹேண்ட்பேக் கீழே வந்து இங்கே வந்து பார்க்கிங் லைட் வந்து இருக்கிறது, அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து லைட் வந்து இருக்கிறது ஆன் ஆஃப் வந்து உங்களால் பண்ணிக்க முடியும். பார்க்கிங் லைட்டு எல்லாமே இதில் கண்ட்ரோல் வந்துடுது. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு வைப்பருக்கான சுவிட்சு.
ஸோ வைப்பருக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, அது வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அடுத்ததாக வந்து இந்த இடத்துல ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்காக அவ்வளோதான். அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஏதாச்சும் ஒரு பட்டன்ஸ் வந்து போடுறோம் அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷன் மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதை உடச்சு எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து பட்டன்ஸ் வந்து நம்ம சுவிட்சஸ் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ லாக்கபிள் க்ளவ் பாக்ஸோட ஸ்பேஸையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து ஒரு ஸ்பேஸு. சின்னதாக வந்து இதில் நார்மலாக ஒரு ஃபஸ்ட் எய்ட் கிட்டும் ஒரு டூலும் வந்து வைக்கணும் அப்படின்னா அதில் வச்சுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிரேக் பெடல் இருக்கிறத பார்க்க முடியும். சம்டைம்ஸ் வந்து இந்த இடத்துலேயே வந்து பிரேக் பெடல் கிட்டே வந்து இது வச்சுருப்பாங்க, பிரேக் ஃப்ளூயிட் வந்து இதில் வச்சுருப்பாங்க. ஆனால் அது சில ஆட்டோக்கள் வந்து உடையுது அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக் வந்து வந்துச்சு. அதே இது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்குது. உங்களுக்கு பிரேக் ஃப்ளூயிட் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு ஆட்டோவாக தான் இது வந்து இருக்குது. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றதான் அவங்க மனசில் இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கும். இந்த வண்டி வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆன் ரோடுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3,80,000லேருந்து 3,90,000 வரைக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், மானியம் எல்லாமே போக ஆன் ரோட் காஸ்ட் அப்படின்றது. ஸோ இன்னும் மானியம் வந்து எவ்வளோ நாளைக்கு கொடுப்பாங்க அப்படின்றது தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு வந்து கீழே வந்து நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். உங்களுக்கு இந்த ஆட்டோவை பற்றி வந்து ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் ஆட்டோ எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஐடியா வேணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் இன்கேஸ் ஏன்ட்ட பேசணும் அப்படின்னு நினச்சாலும் என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எனக்கே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசலாம். அதே மாதிரி SRS மஹிந்திராவோட காண்டாக்ட் நம்பரும் நான் கீழே கொடுக்குறேன். இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஒரு புது வண்டி வந்து எடுத்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நம்மக்கிட்டேயே வந்து CS Pocket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த CS Pocket ஆப்பு. இது நம்மளோட ஆப்பு, தேர்ட் பார்ட்டி ஆப் கிடையாது. இது உங்களுக்காக நாங்கள் உருவாக்குனது. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு ஒரு தனியாக ஒரு கேட்டகரியே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யூஸ்டு கமர்ஷியல் வண்டி வரும். அதில் ஆட்டோக்களும் இருக்கிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து இதிலிருந்து நீங்கள் சூஸ் பண்ணி டேரெக்டாக ஒரு ஓனர்கிட்ட இருந்து, ஓனரும் இருப்பாங்க டீலரும் இருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஆல்ரெடி ஒரு ஆட்டோ வந்து வச்சிருக்கீங்க, அதை வந்து செல் பண்ணிவிட்டு, ஆட்டோன்னு இல்லை கமர்ஷியல் வண்டியாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதை வந்து நீங்கள் செல் பண்ணிவிட்டு ஒரு புதுசாக வந்து ஒரு அதில் வரக்கூடிய அமௌண்ட்டை டேரெக்டாக ஒரு ஓனர்கிட்ட ஒரு பையர்கிட்ட வந்து விற்றுட்டு அதில் வரக்கூடிய அமௌண்ட் எடுத்து தான் டவுன் பேமெண்ட்டாக இதுக்கு வந்து பே பண்ணி ஒரு வண்டி எடுக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நம்ம ஆப் வழியாக வந்து பண்ணலாம். டேரெக்டாக வந்து பையர் வாங்குறதுக்கு நம்ம ஆப்பில் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து உங்களோட நண்பர்கள் தெரியாதவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து நீங்கள் தான் வந்து தெரியப்படுத்தி வெளியே வந்து கொண்டு வரணும். இப்போ வண்டியை பற்றி எல்லாமே வந்து ஓவராலாக வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
அதாவது என்னன்னா, நார்மலாக ஒரு 3 வீலர் ஓட்டுற போது எப்படி வந்து வண்டி வந்து அப்படி அப்படி துள்ளுற மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து கொஞ்சம் துள்ளுது. பரவாயில்லைங்க. அது ஓட்டும் போது அந்த நார்மலாக இதில் மெயினாக வந்து கிளச் இல்லை, அதனால் வந்து ஓட்டும் போது பார்த்தா நமக்கு அந்த வைப்ரேஷன் மெயினாக வந்து நார்மலாக ஐசி இன்ஜினில் வரக்கூடிய அந்த வைப்ரேஷன் வந்து இந்த ஆட்டோவில் இல்லை. அதனால் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக வந்து எடுத்துகிட்டு போக முடியுது. இந்த சைட்லலாம் வந்து கொஞ்சம் மழைலாம் வரும்போது உள்ளே தண்ணி வராத மாதிரி அந்த விண்ட்ஷேடு ஏதாச்சும் கொடுத்தாங்க அப்படின்னா, இல்லை அந்த ஸ்க்ரீன் மாதிரி ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸாவாச்சும் ஷோரூமில் வந்து அவைலபிளாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம எக்கனாமிக் மோட் போட்டு ஓட்டுறோம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடில் வந்து போகுது. அதே வந்து நம்ம பூஸ்ட் மோடு போட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு 50, 53 கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் போகுது. இது வந்து இந்த ஹைவேஸில் போகும்போது நிறைய பேர் வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற மாதிரி தெரியுது. ஆனால் என்ன சொல்கிறது, இது நம்ம சிட்டிக்குள்ளே தான் மோஸ்ட்லி இந்த வண்டியை வந்து ஓட்டுவோம். அதனால் நமக்கு அந்த அளவுக்கு பெருசாக ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக வராது. ஓரளவுக்கு இது போகிற 55 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடே போதுமான ஸ்பீடாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அதாவது என்னென்னா, இந்த பாருங்க ரோடு வந்து லைட்டாக இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஓட்டும் போது ஹேண்ட்பேர் வந்து லைட்டாக ஒரு சைடு இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது. யூஸ்வலாக ஒரு 3 வீலரில் இருக்கக்கூடிய ஃபீல் தான் அது. நம்ம புதுசாக 3 வீலர் ஓட்டுறதுனால அது கொஞ்சம் வித்தியாசமாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஹேண்ட்பேரை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இடத்துல அப்படியே வந்து ஆட்டோ வந்து ஒரு ஓரமாக போகிறத வந்து ஃபீல் பண்ண முடியுது நம்மளால். இப்போ வந்து நம்ம ஒரு பாலத்து மேலே ஏறுறோம், கிட்டத்தட்ட 42 நியூட்டன் மீட்டர் டார்க் கொடுத்துருக்கிறதுனால இப்போ பாலத்து மேலே ஏறும்போது கூட அந்த அதாவது என்னன்னா பவர் இல்லையோ, பவர் பத்தலையோ, வண்டி போக மாட்டேங்குதோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கல. அது அசால்ட்டாக வந்து ஓரளவுக்கு ஏறுது பாலத்து மேலே. இந்த அளவுக்கு ஏறினாலே போதும் தான். அதே மாதிரி நம்ம ஆக்சலரேட்டரை விடும்போது பார்த்தீங்கன்னா இதில் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்கிறத ஃபீல் பண்ண முடியுது. ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்கு.
ஸோ ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்கிறதுனால நம்மளால் வந்து ஆக்சலரேட்டர் விட்டோன்னே அதை ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி ஒரு ஹில்ஸில் வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு இடத்துல நின்றுட்டோம் அப்படின்னா அதில் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்டும் வந்து இருக்குது. அதனால் என்னென்னா வண்டி டக்குன்னு ஒரு சர்டைன் செகண்ட்ஸுக்கு வந்து பின்னாடி வராது. இந்த மாதிரியான ஃபீச்சர்களெல்லாம் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி சின்ன பிஸ்னஸுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. இப்போ வந்து ஃபிக்ஸ்டாக இவ்வளோதான் கிலோமீட்டர் வந்து போக போகிறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக இந்த வண்டி எடுக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா மஹிந்திரா அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நான் பிராண்டட் இல்லைன்னா வந்து ஒரு சர்வீஸ் சென்டரே இல்லாத ஒரு ஈவி வண்டிகள்லாம் நிறையா ப்ரொடக்ஷன் பண்ணுற கம்பெனி இருக்குது. அதாவது கேட்டால் மொபைல் வேனை வந்து அனுப்பி சர்வீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா எங்களோட சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் உங்கள் பிளேஸுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பேர் தெரியாத ஒரு ஈவி வண்டியை வாங்குறதுக்கு மஹிந்திரால இருந்து வாங்குறது ஓகே தான். அதே மாதிரி இந்த வண்டின்னு இல்லைங்க, வேறு எந்த வண்டி நீங்கள் வந்து அதாவது ஆட்டோவில் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஏதாச்சும் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னா கூட கூப்பிடுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஹெல்ப் வந்து தேவைப்படுது, ப்ராப்பரான கனெக்ஷன் வேணும், ஏதாச்சும் ஒரு டீலர்ஷிப்போட கனெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கூப்பிடுங்க. என்னால் முடிஞ்ச உதவியை வந்து நான் கண்டிப்பாக பண்ணுறேன். இப்போ வந்து வண்டியில் பின்னாடி வந்து ஒருத்தரை உட்கார வச்சுட்டு வண்டி வந்து ஓட்டுறோம். இப்போ 100 கிலோ லோடு வந்து பின்னாடி இருக்கிறதா வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இருந்தாலும் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. பட் மேக்ஸிமம் லோடு ஏற்றி பார்த்தா தான் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்றது தெரியும். இன்கேஸ் அந்த மாதிரி ஃபுல் லோடு ஏற்றி உங்களுக்கு செக் பண்ணணும் அப்படின்னாலும் அது வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணுறேன், செக் பண்ணி சொல்கிறேன். அந்த வீடியோ நான் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே எக்கனாமிக் மோட்லேருந்து பூஸ்ட் மோட் மாற்றுறேன் அப்படிங்கும்போது அப்படியே சடன் பிக்கப் இருக்கிறது வந்து தெரியுது. அதே மாதிரி பிரேக்கிங்ன்றதும் ஃப்ரண்ட்டு பேக்கு ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஓகே தான், ஓரளவுக்கு பிரேக் வந்து அப்ளை ஆகுது. பட் வந்து நம்ம என்ன சொல்கிறது, லோடோலாம் வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாக முன்னாடியே சடனாக பக்கத்தில் வந்து பிரேக் போடாமல் கொஞ்சம் முன்னாடியே வந்து பார்த்து நிதானமாக வந்து நம்ம பிரேக் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வண்டி ஓட்டுறதுக்கு உண்மையிலுமே நல்லாயிருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த வண்டியை பற்றி நிறையா தகவல் வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியில் இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாபே சொல்கிறது உங்கள் Chidambara selvan.